المجيد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون. قال النبي صلى الله عليه وسلم: صلوا كما رأيتموني أصلي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய இந்த தீனுல் இஸ்லாத்தில் அதிமுக்கியமான கடமைகள் 5. ஒன்றாவது தொழுகை, இரண்டாவது நோன்பு, மூன்றாவது ஜக்காத்து, நான்காவது ஹஜ். கலிமா சொன்னதற்கு பின்னால், கலிமா என்ற கடமைக்கு பின்னால் இந்த 4 கடமைகளும் ஒரு மனிதன் மீது கடமை. அதிலும் அதிமுக்கியமாக சலாத் எனக்கூடிய தொழுகை. ஒருவன் கலிமாவை மொழிந்ததிலிருந்து அவன் மீது தொழுகை கடமையாகி விடுகிறது. இஸ்லாமியராக பிறக்கக்கூடியவர் அவருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய போதனை, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா சபஅ சினீன், உங்களுடைய குழந்தைகள் 7 வயதை எத்திவிட்டால் தொழச் சொல்லி அவர்களை ஏவுங்கள், தொழுகைக்கு உடன் அவர்களை அழைத்து வாருங்கள், தொழுகைக்கான முறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், தொழுகையின் சட்ட திட்டங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். வல்ரிபூஹும் அலைஹா அஷர சினீன், 10 வயது ஆகியும் அவர்கள் தொழவில்லையானால் அவர்களை கண்டித்து தொழும்படி சொல்லுங்கள். 10 வயசு ஆயிட்டாவே தொழுகை கடமையாயிடுது முஸ்லீம்களுக்கு. 10 வயதில் இருந்து காலம் முழுக்க தொழ வேண்டும்.
ஒருவர் இஸ்லாமியராக இருக்கின்றார், பல வருடங்கள் தொழவில்லை, கிட்டத்தட்ட 30-40 வருஷம் தொழலை, ஒரு 40 வயசுக்கு மேலே தான் தொழ ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, 40 வருடம் தொழாத எல்லா தொழுகைகளையும் அவர் கலா செய்து தான் ஆகணும். 40 வருஷம் நான் தொழுல, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இப்போ தான் எனக்கு வந்து அல்லாஹ்வோட அச்சம் வந்திருக்கு, இப்போ தான் நான் வந்து மஸ்ஜிதோட தொடர்புல இருக்கு, நான் என்ன செய்யறது? 40 வருடம் தொழாத தொழுகைகளையும் நீங்கள் கலா செய்ய வேண்டும். அது எப்படி கலா செய்யறது? ஒவ்வொரு நாளும் நாம் ஃபர்து தொழுகும் பொழுது, அன்றைய ஃபஜர் தொழுகும் பொழுது ஃபஜருடைய தொழுகையை கலா செய்து கொள்ள வேண்டும். ஜொஹர் தொழுகும் போது ஜொஹருடைய தொழுகையை கலா செய்து கொள்ளலாம். அசர் தொழுகும் போது அசருடைய தொழுகையை கலா செய்து கொள்ளும். இப்படி எப்படியாவது நாம் விடுபட்ட தொழுகைகளை தொழுதே ஆக வேண்டும். ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 17 வக்துகள், 17 ரக்காத்துகள் தொழுகணும், 5 நேர தொழுகை. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 6000 வக்துகள் வருது. எத்தனை வருடம் நாம் விடுகின்றோமோ அத்தனை ரக்காத்துகளை நாம் தொழுதே ஆக வேண்டும். இது கட்டாய கடமையாக இருக்கின்றது. எந்த காரணம் சொல்லியும் தொழுகையை விடுவதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்கின்றார், அவர் எத்தனை வயதில் இருந்தாலும் 90 வயசுக்காரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அவருக்கு அந்த நேர தொழுகையிலிருந்து கடமையாகும். ஒரு 90 வயசுக்காரு இப்போ இஸ்லாத்தை ஏற்கிறாங்கன்னா இப்போ ஜும்மால இருந்து அவருக்கு கடமை. ஆனால் நாம் பிறந்ததிலிருந்து இஸ்லாமியர்களாக இருக்கின்றோம், நாம தொழாமல் இருந்தோம் அப்படின்னா இப்போ தொழ ஆரம்பிக்கின்றோம் என்றால் இப்பொழுதிலிருந்தே எல்லா தொழுகைகளையும் கலா செய்து விட வேண்டும். உமரே கசா என்று சொல்வார்கள். ஏதாவது சிறப்புக்குரிய நாள், ஷபே பராத்துடைய இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு, நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளாக கணக்கு வைத்து ஃபஜ்ரில் இருந்து ஜொஹர், அசர், மக்ரிப், இஷா, ஃபஜ்ர், ஜொஹர், அசர், மக்ரிப், இஷா, இப்படி ஐந்து ஐந்து நேர தொழுகைகளாக நாம் தொழுது கொண்டு எவ்வளவு முடியுமோ, அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம் தொழுகைகளை தொழுது முடித்து விட வேண்டும். தொழுகை என்பது அதி முக்கியமான கடமை. தொழுகையை குறித்து நாம் அசட்டையாக இருந்துவிடக்கூடாது. நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கேட்கக்கூடிய கேள்விகளில் முதன்மையான கேள்வி, உன்னுடைய தொழுகையின் நிலை எப்படி இருந்தது?
மற்ற கேள்விகளுக்கெல்லாம் அதற்கு பின்னால் தான். தொழுகை குறித்து முதலாவதாக விசாரிக்கப்படும். தொழுகை சரியாக இருந்தால் எல்லா அமல்களும் சரியாகிவிடும். தொழுகை சரியாக இல்லையானால் எல்லா அமல்களுமே சீர்கெட்டுவிடும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார். சஹாபாக்கள் தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கின்றார்கள். சஹாபாக்களுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்ணிலே ஒரு காயம் பட்டு விடுகின்றது போரில். அதற்கு மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவர் கூறுகின்றார், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கட்டையில் சஜிதா செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுடைய கண் பார்வை சரியாகும், இல்லையானால் உங்களுடைய கண் பார்வையே போய்விடும், குருடாகி விடுவீர்கள் என்று எச்சரிக்கின்றார். கட்டையில் சஜிதா செய்வதா? அந்த சஜிதா எப்படி நிறைவேறும்? என்னுடைய கண்ணே போனாலும் பரவாயில்லை, நான் தரையில் தான் சஜிதா செய்வேன். நிர்பந்த சூழலில் கட்டையில் சஜிதா செய்தாலும் கூடும். இருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹுவின் மீது இருந்த அச்சம், தொழுகையில் அவர்களுக்கு இருந்த பற்று, நான் கட்டையின் மீது சஜிதா செய்ய மாட்டேன், என்னுடைய கண் பார்வையே போனாலும் தரையில் தான் சஜிதா செய்வேன் என்று சஜிதா செய்து தொழுதார்கள் என்று வரலாற்றிலே நாம் காணுகின்றோம். உயிரே போகக்கூடிய நிலைமையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். தொழுதது மட்டுமல்லாமல் வீட்டில் தொழுல, ரொம்ப உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்றோம்? வீட்டில் தொழுதுக்கிறோம். ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு இல்லை, ஒரு குளிர் ஒரு பனி இருந்தால் கூட பள்ளியில் போய் தொழணுமா, இவ்வளோ பனி பெய்யுது, அவன் வீட்டிலே தொழுதுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டிலே வசூல் செஞ்சு தொழுகிறோம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரம், சக்கராத்துடைய நிலைமை, வீட்டில் படுத்தே கிடக்கிறாங்க. பாங்கு சப்தம் கேட்டுவிட்டால், தொழுகைக்கான அழைப்பு வந்துவிட்டால், இரண்டு தோழர்கள் அவர்களுடைய தோளிலே கையை போட்டு அவர்களுடைய பாதங்களால் நடக்க முடியாது, தர தரவென்று இழுத்து வந்து அவர்களை சப்பிலே வைத்து தொழ வைக்கப்படும் என்று தொழுதார்கள் என்று ஹதீஸ்ல வருது. தொழுகை எவ்வளவு முக்கியமான அமல் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்தில் அவங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்குன்னு, அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை, என்னுடைய உம்மத்தினுடைய தொழுகையின் நிலை, அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இந்த தொழுகையின் விஷயத்தில் தான் நாம் அசட்டையாக இருக்கின்றோம். சரிவர தொழுவது கிடையாது.
சில பேர் 5 வக்துகள் தொழுகிறாங்க, சில பேர் 4 நேரம் தொழுகிறாங்க, சில பேர் 2 நேரம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொழுகிறாங்க சார். நான் கடைக்கு அங்கே எங்கே போயிட்டு வந்து என்னால் 2 வக்து தொழுக முடியும். காலைல ஃபஜ்ருக்கு நான் வந்து வியாபாரத்துக்கு போவேன், தொழுதுட்டு போனால் பறக்கத்தாக இருக்கும். அதோட வியாபாரம்லாம் முடிச்சுட்டு வந்து மகரிப்க்கு கரெக்டாக இருக்கும். மகரிப் தொழுதுட்டேன்னா அதோட இஷா முடிஞ்சால் தொழுகிறது, இல்லைன்னா தொழுகிறது இல்லை. இப்படி தொழுகையை நம்முடைய இஷ்டத்திற்கு நம்முடைய மனம் போன போக்கில் நாம் அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் 5 நேர தொழுகையும் கட்டாயம் தொழுதே ஆக வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி கிட்டத்தட்ட முக்கால் பகுதி, உலகில் முக்கால் பகுதியை ஆட்சி செய்தார்கள். அன்றைக்கு வல்லரசாக இருந்தது இஸ்லாமிய வல்லரசு தான். உலகத்தில் முக்கால் பகுதி அவர்களுடைய ஆட்சி பறந்து விரிந்து இருந்தது. எல்லா நாடுகளுக்கும் அவர்கள் கவர்னர்களை அனுப்பி வைத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல நாடுகளிலே ஆட்சி பொறுப்பை கவனித்துக் கொள்ளக்கூடிய அந்த கவர்னர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள். எழுதும் போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுகின்றார்கள். இன்ன அஹம்ம அம்ரிக்கும் இந்தி அஸ்ஸலா. உங்களுக்கு பல அலுவல்கள் இருக்கலாம், பல வேலைகள் இருக்கலாம். நீங்கள் ஒரு நாட்டின் பிரதிநிதியாக, ஒரு நாட்டின் கவர்னராக இருக்கின்றீர்கள், ஒரு நாட்டின் பிரதமராக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எவ்வளவோ பெரிய பல வேலைகள் இருக்கலாம், அதுவெல்லாம் கடமை, நீங்கள் செய்தே ஆக வேண்டும். இருந்தாலும் இன்ன அஹம்ம அம்ரிக்கும் இந்தி அஸ்ஸலா, என்னிடத்திலே மிக முக்கியமான அமல், மிக முக்கியமான செயல்பாடு என்னவென்றால் தொழுகை. ஃபமன் ஹஃபலஹா வ ஹாஃபத அலைஹா ஹஃபத தீனஹு. யார் அந்த தொழுகையை சரிவர நிறைவேற்றி விட்டாரோ அவர் தன்னுடைய தீனை பாதுகாத்து விட்டார். வமன் தையஅஹா ஃபஹுவ கமா சிவாஹு உதையஹு. யார் தொழுகையில் அசட்டையாக இருந்தாலோ, தொழுகையை வீணடித்து விட்டாரோ, அவர் தீனையும் நாசமாக்கி விட்டார், அவருடைய உலகத்தையும் துனியாவையும் நாசமாக்கி விட்டார் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதுவார்கள். யார்? உலகத்தை ஆட்டி படைத்த மிகப்பெரிய சக்கரவர்த்தி, உலகத்தில் முக்கால் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு கீழ் கவர்னர்களாக நாட்டை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கவர்னர்களுக்கு எழுதிய கடிதம், தொழுகைதான் முக்கியம், மற்ற அரசாங்க அலுவல்களை காரணம் சொல்லி நீங்கள் தொழுகையை விட்டுவிட வேண்டாம். எனக்கு இந்த வேலை இருந்துச்சு, மக்களுக்கு இந்த சேவை செய்ய வேண்டியது இருந்துச்சு, எனக்கு இவ்வளவு முக்கியமான பொறுப்புகள் இருக்கின்றது, அதனால் நான் தொழுல அப்படின்ட்டு நீங்கள் காரணம் சொல்லக்கூடாது, தொழுதே ஆக வேண்டும் என்று அவருடைய கவர்னர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். அப்படியானால் தொழுகை எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இறையச்சத்தோடு தொழக்கூடிய முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கின்றான். தொழுவது ஒரு கடமை என்றால் தொழுகையில் இறையச்சம் ஒரு கடமை. தொழுகிறதே முன்ன பின்ன இருக்கிறோம் நம்ம. தொழுகையில் இறையச்சம் எப்படி வரும் நமக்கு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறையச்சம் இருந்தால்தான் தொழவே முடியும். அந்த தொழுகையும் இறையச்சம் மிக்கதாக இருக்க வேண்டும். ஹுஷு ஹுது என்பது அவசியம் என்று சொல்கின்றார்கள். தொழுகையில் ஹுஷு ஹுது என்பது அவசியம். அது என்ன ஹுஷு ஹுது என்றால், ஹுது என்பது வெளிரங்கமான அங்க அவயங்களை சுன்னத்தான முறைகளை பேணி நாம் நிற்பது. ஒருவர் தொழுவதை பார்க்கும்பொழுது அவர் சரியான முறையிலே தொழுகின்றார் என்றால் அது முதல் தரமான பயபக்தி. இரண்டாவது, நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வின் சிந்தனை வர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், ஒன்று, அல்லாஹு தாலாவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற சிந்தனையை தொழ வேண்டும். அல்லாஹு தாலா எதிர்க்க இருக்கிறான், அவனை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற சிந்தனையில நான் தோறும். ஒரு பெரிய அதிகாரி, ஒரு முதல்வர், அவர் முன்னாடி இருக்கும் பொழுது நாம் அசட்டையாக இருக்க மாட்டோம். அரசர்களுக்கெல்லாம் அரசர், நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன், அவனை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற சிந்தனையில் என்னுடைய தொழுகை இருக்க வேண்டும். இதுதான் குஷு. அப்படி அந்த சிந்தனை வரவில்லையானால் என்னை அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையோடு தொழ வேண்டும். நம்மால பார்க்க முடியல, அப்படி நாம் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தனையில் என்னால் தொழ முடியவில்லையானால் அல்லாஹு தாலா என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். பொதுவாக ஒரு இடத்துல எந்த விதமான கண்காணிப்பும் இல்லைன்னா அங்கே மக்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளில் வித்தியாசம் இருக்கும். ஒரு கண்காணிப்பு இருந்தால், உதாரணமாக ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு, ஒரு தொழிற்சாலை, அங்கு ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு, வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை உங்களுடைய ஓனர், முதலாளி பார்த்து கொண்டிருக்கின்றார் என்ற சிந்தனை இருந்தால் அங்கு வேலை செய்யக்கூடியவர்கள் எவ்வளவு கவனத்தோடு வேலை செய்வார்கள்.
எந்த கண்காணிப்பும் இல்லை, சிசிடிவி கேமரா இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க வேலை செய்யக்கூடிய முறை வித்தியாசம் இருக்கும். ஒரு கண்காணிப்பு இருக்கின்றது, சிசிடிவி கேமராவின் மூலமாக நம்மை கண்காணிக்கப்படுகின்றது என்ற சிந்தனையில் இருக்கக்கூடிய மனிதன் எவ்வளவு மும்முரமாக எவ்வளவு கவனமாக வேலை செய்வானோ அதே போன்று அல்லாஹு தாலா என்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றான், அவனுடைய பார்வையில் இருந்து நான் தப்ப முடியாது என்ற எண்ணத்தோடு தொழ வேண்டும். ஃபைல்லம் யகுன் தராஹு ஃபைன்னஹு யராக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைல்லம் யகுன் தராஹு ஃபைன்னஹு யராக. ஒரு கால் உன்னால் அல்லாஹு தாலாவை பார்ப்பதை போல தொழ முடியவில்லையானால் உன்னை அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு தொழு. அப்படி தொழுதால் உன்னுடைய தொழுகை இரையச்சம் மிக்கதாக இருக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரையச்சம் நம்முடைய தொழுகையிலே வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் ஹுது அவசியம். குஷு ஹுசு என்பார்கள். அந்த ஹுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுன்னத்தான முறைகளை பேணி நாம் நம்முடைய தொழுகைகளை அமைத்துக் கொண்டால் அதுதான் ஹுது. அந்த முறையிலே தொழுதால் நம்முடைய தொழுகை உயிரோட்டமுள்ள தொழுகையாக ஆகும். இரண்டு ரக்காத் தொழுது சஹாபாக்கள் இரண்டு ரக்காத் தொழுவதற்கும் நம்முடைய தொழுகைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் இரண்டு ரக்காத் தொழுதால் அல்லாஹு தாலாவின் உதவியை நேரடியாக பெற்றுக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய தொழுகை உயிரோட்டம் உள்ளதாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பேணி அல்லாஹுவின் அச்சத்தோடு தொழுதார்கள். உயிரோட்டமிக்க தொழுகை சஹாபாக்களுடைய தொழுகை. அந்த உயிரோட்டம் அவர்களுடைய தொழுகையிலே எப்படி வந்தது என்றால், அவர்கள் தொழுகையின் முறைகளை பேணி தொழுதார்கள், இறையச்சத்தோடு தொழுதார்கள். நாம சஹாபாக்களுடைய தொழுகை இறையச்சத்தோடு இருக்கும் என்ற ஒரு பார்வையில் சுருக்கி விடுகின்றோம். உண்மையில் சஹாபாக்களுடைய தொழுகை இறையச்சம் மட்டுமல்ல, அந்த தொழுகையின் முறைகளை பேணி தொழுதார்கள். ரூல்ஸ் ரெகுலேஷன் என்று சொல்வார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கின்றது. அந்த நிபந்தனைகளை பேணி செய்யும் பொழுதுதான் அந்த காரியங்கள் சரியாக நிறைவேற்ற முடியும். தொழுகையின் நிபந்தனைகள், தொழுகையின் முறைகளை பேணி தொழுவும் பொழுதுதான் அந்த தொழுகையின் நிலை சரியாக இருக்கும். இதுவரை நாம் தொழுகையின் முறைகளை சரியாக பேணி தொழுவது கிடையாது. சின்ன வயசுல எப்படி தொழுதோமோ அதே மாதிரி தான் தொழுதுகிட்டு இருக்கோம்.
நான் வந்து 10 வயசுல தொழ ஆரம்பிச்சேன்னா 10 வயசுல நான் யாரை பார்த்து எப்படி தொழ ஆரம்பிச்சேனோ அதே மாதிரி தான் தொழுதுகிட்டு இருக்கேன். எப்படி தக்பீர் கட்ட வேண்டும், எப்படி சஜிதா செய்ய வேண்டும், எப்படி ருக்கு செய்ய வேண்டும் என்பதை பக்கத்தில் இருக்கிற தொழுறவரை பார்த்து நான் தொழ ஆரம்பித்தேன். அப்படித்தான் இன்று வரை தொழுது கொண்டிருக்கின்றேன் என்றால் என்னுடைய தொழுகை நிலை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மௌலானா முஃப்தி ஷஃபி அஹ்மது சாப், பாகிஸ்தானில் மிகப்பெரிய முஃப்தி. அவர்கள் வாழ்நாள் முழுக்க தீனுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இந்த சட்ட திட்டங்களை தான் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடமாக நடத்தி கொண்டிருப்பார்கள். அவங்க சொல்றாங்க, நான் தொழுகிறேன், தொழுகும் பொழுது எனக்கு ஒரு சிந்தனை ஏற்படுது, நம்ம கரெக்டாக தக்பீர் கட்டுறோமா, கரெக்டாக சமியல்லாஹு லிமன் ஹமீதாக்கு ருக்கூல கரெக்டாக போகிறோமா, நம்முடைய சஜிதா சரியான முறையில் இருக்கின்றதா? யார் சொல்கின்றார்? ஒரு ப்ரொஃபஸர், முஃப்தி, பத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியின் அந்தஸ்திலே இருக்கக்கூடிய ஒரு மௌலவி, ஒரு ஆலிம் சொல்கின்றார், என்னுடைய நிலை சரியாக இருக்கின்றதா, நான் சரியாக தக்பீர் கட்டுகின்றனா? தொழுக முடிச்சவனே போய் கிதாபை திறந்து பார்ப்பேன், இப்படிதான் ருக்கு செய்யணுமா, இப்படிதான் சஜிதா செய்யணுமா? இது எப்ப சொல்றாங்க? அவங்களுடைய கடைசி காலத்துல கிட்டத்தட்ட 70-80 வயசுல அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது தொழுகையில், நான் கிதாபை திறந்து பார்க்கிறேன், சரியாதான் நான் சஜிதா செய்யறேனா, சஜிதா தான் ருக்கு செய்யறேனா அப்படின்னு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், எனக்கே இப்படி சந்தேகம் ஏற்படுது, எதுவுமே தெரியாத பொதுமக்கள் அவர்களின் தொழுகையில் எவ்வளோ டவுட் ஏற்படும், அவங்களாம் எப்படி தொழுகிறாங்க? நான் கிதாபை மக்களுக்கு நடத்துகிறேன், ஃபத்வா கொடுக்கிறேன், எல்லோருடைய சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்கிறேன், எப்படி தொழுகணும்னு சொல்லி கொடுக்குறேன், என்னுடைய நிலைமையே இப்படி இருக்கு, பொதுமக்கள் எப்படி தொழுகிறாங்க என்ற கவலை எனக்கு இருக்கு. ஆக சின்ன சின்ன விஷயங்களை, தொழுகையின் முறைகளை நாம் கவனித்து தொழ வேண்டும். ஒரு மனிதர் வருகின்றார் வேகமாக மஸ்ஜிதுன் நபவிக்கு, வந்தாரு, தொழுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிச்சவனே அவரை அழைக்கிறாங்க, மறுபடியும் போய் தொழுது போறாரு, மறுபடியும் தொழுறாரு, தக்பீர் கட்டுறாரு, ருக்கு செய்கிறாரு, சஜிதா செய்கிறாரு, தொழுறாரு, தொழுது முடிக்கிறாரு. கூப்பிடுறாங்க, மறுபடியும் போய் தொழுது அப்படின்னு சொல்றாங்க. அவர் போறாரு, மறுபடியும் தக்பீர் கட்டுறாரு, தொழுறாரு, தொழுது முடிக்கிறார். மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழை அழைக்கின்றார்கள், மறுபடியும் போய் தொழுது. இப்பொழுதுதான் அவருக்கு அந்த சிந்தனை வருது. இது வரைக்கும் அவர் கேட்கல, எப்படி தொழுகணும் நாயகமே அப்படின்ட்டு. கேட்டிருந்தா அப்பவே முடிஞ்சிருக்கும் வேலை.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ சொல்லும்போது மீண்டும் மீண்டும் அவர் செய்த தவறையே தொடர்ந்து செய்கிறார். தக்பீர் கட்டுறாரு, இஷ்டத்துக்கு காக்கா குத்துற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ருக்குக்கு போறாரு, எழுந்துக்கிறாரு, சஜிதா செய்கிறாரு, அவர் இஷ்டத்துக்கு தொழுகிறார். அப்பொழுதுதான் அந்த தோழரை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுகிறனோ அது மாதிரி தொழுவுங்க, உங்களுடைய இஷ்டத்துக்கு தொழுவது தொழுகை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துக்களை பேணி தொழுவதுதான் தொழுகை என்பதாக அந்த தோழருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய சரியான முறையை கற்றுத் தருகின்றார்கள். கைகளை இந்த அளவுக்கு உயர்த்தணும், தக்பீர் இப்படி கட்ட வேண்டும், தக்பீர் கட்டியதற்கு பின்னால் சனா ஓத வேண்டும், ஃபாத்திஹா சூரா ஓத வேண்டும், துணை சூரா ஓத வேண்டும். அதற்கு நீங்கள் தொழுத அந்த நேரம் பத்தாது. நீங்கள் தொழுத அந்த நேரத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதி இருக்க முடியாது, துணை சூரா ஓதி இருக்க முடியாது. அதுவும் நீங்கள் செஞ்ச ருக்கு சஜிதா சரியில்லை. இந்த முறையில் நீங்கள் தொழுதால் 2 நிமிஷத்தை நீங்கள் முடிச்சிருக்க முடியாது. அல்லது ஒரு நிமிடத்தில் 4 ரக்காத்துகள், ஒரு நிமிடத்தில் 2 ரக்காத்துகளை முடித்திருக்க முடியாது. தக்பீர் சரியான முறையிலே கட்ட வேண்டும். நிதானமாக தொழுகையில் மிக முக்கியமான சுன்னத்துக்களில் ஒன்று நிதானமாக தொழணும், அவசர அவசரமாக தொழக்கூடாது. தொழுகைக்காக நீ வந்துட்டோம், நம்முடைய நேரத்தை ஒதுக்கி தொழுவதற்காக வந்து விட்டோம், வந்தால் நிதானமாக தொழ வேண்டும். நம்முடைய இஷ்டத்திற்கு அவசர அவசரமாக தொழக்கூடாது. நமக்கு எவ்வளவு முக்கியமான வேலை இருக்கலாம், அதை விடவும் முக்கியமான வேலை எது? தொழுகை என்பதை விளங்கி தொழ வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இல்லாத முக்கியமான வேலைதான், நாட்டையே ஆளக்கூடிய முக்கியமான பொறுப்பு. அவங்க அவங்க கீழே பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு சொல்கிறார்கள், என்னிடத்துல முக்கியமான வேலை எதுனா தொழுகை தான், முதல்ல நீங்க தொழுகுங்க அப்படின்னாங்க. ஆக தொழுகை தான் முக்கியமான வேலை, அதற்கு பின்னால் தான் எல்லா வேலையும். நம்முடைய தொழுகை சரியானால் நம்முடைய எல்லா அலுவல்களையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பான், கைகூட செய்வான். அந்த நீயத்துல தொழுகணும். தொழுகைக்கு வந்துட்டோம், எவ்வளோ சிரமங்கள் இருக்கலாம், எவ்வளோ அவசரமான வேலை இருக்கலாம், ஆனால் தொழுகும் பொழுது அல்லாஹ்வின் அச்சத்தோடு சுன்னத்தான முறைகளை பேணி தொழுகும் போது அல்லாஹ் தஆலா நம்முடைய உலக அலுவல்களை லேசாக்கி வைப்பான், கைகூடி வைப்பான் என்ற எண்ணத்தோடு தொழுகையின் முறைகளை பேணி தொழ வேண்டும். அப்படி தொழுகும் பொழுது அல்லாஹ் தஆலா எல்லா விதமான சாதகமான அம்சத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த தோழருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் முறைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் அப்படித்தான். யாராவது தொழுது கொண்டிருந்தால் அவங்க தொழுகை சரியில்லைன்னு சொல்ல மாட்டாங்க, போயிட்டு அவங்கள கூப்பிடுவாங்க, நான் தொழுகிறேன். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தோழர் முன்ன பின்ன தொழுதுகிட்டு இருக்கார்.
அவர் மனது புண்படும் விதமாக நீங்கள் தொழுகிறது சரியில்லை, நீங்கள் சரியாக தொழுல அப்படின்னு சொல்லலை. அவர் அழைச்சி, நான் தொழுகிறேன், என்னுடைய தொழுகை முறை சரியாக இருக்கான்னு பாருங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையில் தக்பீர் கட்டுகின்றார். அழகான முறையிலே கிராத்தை ஓதுகின்றார். நல்ல முறையிலே ருக்கு சுஜூதுகளை செய்து அழகான முறையிலே தொழுது சலாம் கொடுக்கின்றார். அந்த தோழர் விளங்கிக் கொள்கின்றார், இந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தொழக்கூடிய முறையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ அழகாக தொழுகிறாங்களே, நம்ம கிட்ட தொழுகையை சரி செஞ்சு கேட்குறாங்களே அப்படின்ட்டு அந்த நபர் தொழுகையின் சரியான முறையை கற்றுக்கொண்டார். எல்லா சஹாபாக்களும் இப்படித்தான் நல்ல முறையிலே தொழக்கூடிய அந்த தொழுகையின் முறையை அடுத்தவருக்கு சரியான முறையிலே எப்படி தொழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆக நம்முடைய தொழுகையை நல்ல சிறந்த தொழுகையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எப்படி தொழுதார்களோ, நபி தோழர்கள் எப்படி தொழுதார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் தொழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அந்த முறைகளில் சுன்னத்தான முறைகளை பேணி நம்முடைய தொழுகையை நாம் அமைத்துக் கொண்டால் நம்முடைய தொழுகை உயிரோட்டமுள்ள தொழுகையாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டும் பொழுது நம்முடைய கைகளை நல்ல முறையிலே உயர்த்த வேண்டும். தக்பீர் தஹரிமா என்று சொல்வார்கள். தக்பீர் கட்டும் பொழுது நம்முடைய கைகளை காது வரை உயர்த்த வேண்டும். அதுக்கு முன்னாடி நீயத்தை வந்து வாயால் சொல்லணுமா அப்படின்னா வாயால் சொல்றது ஃபர்லோ இல்லை, சுன்னத்தோ இல்லை, மனதால் நினைப்பது தான் நீயத்து. நிறைய பேர் வந்து இமாம் ருக்குல இருக்கும்பொழுது நீயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இமாம் கே பீச்சே சார் ரக்காத் ஜுஹர் நமாஸ் அப்படின்ட்டு நீயத்தை சொல்றதுக்குள்ள இமாம் வந்து ருக்குல இருந்து எழுந்துருவார் அப்படின்னா சொல்ல தேவையில்லை. நீயத்தை வாயால் மொழிவது சுன்னத்து அல்ல, மனசால நினைச்சாலே போதும் நீயத்தாயிடும். நான் ரக்காத் ஒரு ஜுஹருடைய தொழுகை அல்லது ஜும்மாவுடைய தொழுகை 2 ரக்காத் அப்படின்ட்டு நம்ம மனசால சரி நீயத்தே இல்லை, நாம் தொழுகைக்கு தான் வரோம், அந்த தொழுகையை தான் தொழ போகிறோம், உள்ளத்தில் நமக்கு இருக்குது அப்படின்னா நேராக வந்து தக்பீர் கட்ட வேண்டியதுதான். இமாம் ருக்குவில் இருக்கின்றார், வாய்ப்பு இருந்தால் சனா ஓதிக்கொள்ளலாம், இல்லை அப்படின்னா ருக்குல சேர்ந்துட வேண்டியதான். ருக்குல சேர்ந்து இமாமோடு நாம் ருக்குவில் இணைந்து கொள்ள வேண்டும். தக்பீர் எப்படி கட்ட வேண்டும் என்றால் நம்முடைய கரங்களை கிப்லாவை முன்னோக்கி இப்படி வச்சுக்கணும். கிப்லாவை முன்னோக்கி காது வரை உயர்த்த வேண்டும். காதை தொடணுமா அப்படின்னா காது வரை உயர்த்தினால் போதும். இந்த அளவுக்கு சில பேர் இப்படி வச்சுக்கிறாங்க, அதுவும் தேவையில்லை. இந்த அளவுக்கு நம்முடைய கரங்கள் சென்றால் போதும். சில பேர் வந்து இப்படி உயர்த்துறாங்க, இதுவெல்லாம் சுன்னத்திற்கு மாற்றம். இவ்வளோ தூரம் உயர்த்துறது அல்லது இப்படி வச்சுக்கிறது இதெல்லாம் சுன்னத்துக்கு மாற்றம். சுன்னத்தான முறையில் காது வரை நம்முடைய கரங்களை உயர்த்த வேண்டும். உயர்த்தி நாம் கரங்களை தொப்புளுக்கு சரியாக கீழே, சற்று கீழே, தொப்புளுக்கு சற்று கீழ் நம்முடைய கரங்களை கட்டிக்கொள்ள வேண்டும். கட்டும்போது இப்படி வச்சு கட்டணும். மூணு விரலை மேலே, இந்த சுண்டு விரலையும் பெரு விரலையும் இப்படி பிடிக்கும் விதமாக இப்படி கட்டி நம்முடைய தொப்புளுக்கு சற்று கீழ் நம்முடைய கரங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். வச்சதுக்கு பின்னாடி சனா ஓதும். கிப்லாவை முன்னோக்கி சரியாக நம்முடைய பாதங்களும் நம்முடைய தலை நம்முடைய உடம்பு பார்த்தாவே ஒரு கிப்லாவை முன்னோக்கி நிற்கிறாரு, அந்த திசையை நோக்கி நிற்கிறார் என்று தெரியக்கூடிய விதத்திலே நாம் நிற்க வேண்டும். தொழுகையில் ஆடுவது திரும்புவது என்ற முறையில் இல்லாமல் நேராக நிற்க வேண்டும். அசைவு இல்லாமல் ஆடாமல் நேராக கிப்லாவை முன்னோக்கி நிற்க வேண்டும். நின்றதற்கு பின்னால் சனா ஓத வேண்டும். சுபஹானல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ ஜல்ல சனாவுக வ லா இலாஹ கைருக அப்படின்னு ஓதிட்டு ஃபாத்திஹா சூரா, துணை சூரா. அப்படி இமாம் ஜமாத்தோடு தொழுது விட்டால் நாம் சனா மட்டும் ஓதிக்கொண்டு இமாம் ஓதுவதை காது தாழ்த்தி கேட்க வேண்டும். அல்லாஹ் தாலா இதை கேட்டோமோ இதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் நற்கிருபை தௌஃபீக் செய்வானாக.